சென்னை தரமணி சட்டக்கல்லூரி முன்பு காவல்துறையை கண்டித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கையில் வழக்கறிஞரை போலீசார் தாக்கியதோடு கண்காணிப்பாளர் மீது வழக்கு பதிவு செய்யாததை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தரமணி சட்டக்கல்லூரி நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தடுப்புகளை தள்ளிவிட்டு கல்லூரி வளாகத்தை விட்டு வெளியேற முயற்சி செய்தனர். இதனால் போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. டிஜிபி சம்பவ இடத்திற்கு வரும் வரை போராட்டம் தொடரும் என மாணவர்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.